அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி. பிறை பார்த்து ரம்ஜான், மூன்றாம் பிறை பார்த்தால்தான் ரம்ஜான். அந்த பாட்டு கூட நம்ம இஸ்லாமிய அன்பர்கள் யார்ட்டையோ இப்போ ரீசெண்டாக சொன்னேன், இந்த பாட்டை வைங்க. உலகளாவிய இஸ்லாமிய அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய ரமலான் தின அன்பு வாழ்த்துக்கள். நமக்கு வந்து நம்ம மதத்தை பற்றி நாம் உயர்வாக பேசுவதை விட பிறர் வந்து உயர்வாக பேச வேண்டும். நம்ம மதம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு கூட்டமைப்பு, அவ்வளோதான். நாங்கள்லாம் ஒரு கூட்டமாக இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம மனம், இதை இனம், ஜாதி, மொழி இதெல்லாம் வந்து நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இனத்தால், மதத்தால், மொழியால் நாம் எந்த இடத்திலும் பிரிந்து விடக்கூடாது அன்பர்களே. சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் வீர வளைஞ்ச பரம்பரை அப்படின்னு. ஒரு விளைஞ்ச பரம்பரையும் இல்லை, ஒழுங்கா தண்ணி குடிக்காம விட்டா கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும். அல்லாஹ் என்றால் இறைவன் மிகப்பெரியவன், எங்கும் நிறைந்தவன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabananthar. அன்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத் அல்லாஜி. ரம்ஜான் வந்துருச்சுல்ல, முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரமலான் பண்டிகைன்னு சொல்லி தேதியில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். பிறை பார்த்து ரம்ஜான், மூன்றாம் பிறை பார்த்தால்தான் ரம்ஜான். இந்த ரமலான் நோன்பு அப்படிங்கிறது அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தக்கூடியது. நான் உனக்கு சகோதரனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுதான் ரமலான் நோன்புடைய விஷயம். நாம் இந்த உலகத்துக்கே சகோதரனாக இருக்கிறோம் அப்படிங்கிறத இதை சொல்லலாம். எனக்கு மிகவும் பிடித்த பாடல். நான் கூட இப்போ இடையில யார்ட்டையும் சொன்னேன், இந்த பாட்டை காலர் டியூனா வைங்க, நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே அன்பின் இல்லை அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். நம்ம ஷோ வந்து முகமது பின் துக்ளக் அப்படின்னு ஒரு படம் எடுத்திருப்பாரு. அதில் ஓப்பனிங் சாங்கில் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுடைய இசையில் அவர் நாகூர் அனிபா வாய்ஸ்ன்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையான ஒரு பாடல், அல்லா அல்லா அப்படின்னு அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டு கூட நம்ம இஸ்லாமிய அன்பர்கள் யார்ட்டையோ இப்போ ரீசெண்டாக சொன்னேன், இந்த பாட்டை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. உலகளாவிய இஸ்லாமிய அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய ரமலான் தின அன்பு வாழ்த்துக்கள். அன்பர்களே, எல்லோரும் சகோதரத்துவத்தோடு நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மதம் கடந்த மனிதர்களாக இருக்க வேண்டும். மதத்தை பிடித்து கொண்ட மனிதனாக நாம் இருக்கக்கூடாது. யானைக்கும் சரி மனிதனுக்கும் சரி மதம் பிடித்து போய்விட்டால் அதை வந்து வேற லெவலில் கொண்டு போய் விட்டுரும். நமக்கு வந்து நம்ம மதத்தை பற்றி நாம் உயர்வாக பேசுவதை விட பிறர் வந்து உயர்வாக பேச வேண்டும். நம்ம மதம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு கூட்டமைப்பு, அவ்வளோதான். நாங்கள்லாம் ஒரு கூட்டமாக இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம மனம், இதை இனம், ஜாதி, மொழி இதெல்லாம் வந்து நாங்கள் எல்லாம் ஒரு குரூப்பு அப்படின்னு சொல்லிக்கிறது தான். மற்றபடி இதுக்கு ஒரு வடிவமே கிடையாது. மதத்துக்கு வடிவமோ மதத்தால் பிறருக்கு நடக்கக்கூடிய நன்மை என்று எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கெல்லாம் ஓ பாசிட்டிவ் தாங்க ஓடும், இந்துக்களுக்கெல்லாம் பி பாசிட்டிவ் தாங்க ஓடும் அப்படின்னா இருக்குது. மனுஷனாலே எல்லா பிளட் குரூப்பும் கலந்தானே இருக்குது. எல்லா மனுஷனுக்கும் ரெண்டு கை, எல்லா மனிதனுக்கும் ரெண்டு கால், எல்லா மனிதனுக்கும் முடி கருப்பாகத்தான் வளர்கிறது, எல்லா மனிதனுக்கும் கால் நகங்கள் ஒரே மாதிரி தான் இருக்குது. என்ன பதினெண்டு பத்து விரலுக்கு பதினஞ்சு விரலாக இருக்குது? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லோரும் மனிதர்கள் தான். அதனால் எல்லோரும் மனிதர்களாகவே இந்த பூமியை விட்டு போகிற வரைக்கும் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இனத்தால், மதத்தால், மொழியால் நாம் எந்த இடத்திலும் பிரிந்து விடக்கூடாது அன்பர்களே. மதத்தால் ஒன்றுமே நடக்காது, அதை தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. இந்த ஜாதி சொல்கிறதெல்லாம் ஓட்டு வாங்குறதுக்கு தான், மதம் சொல்வதெல்லாம் நம்முடைய ஓட்டுக்களாக பார்ப்பவர்கள் தான் நம்மை மதமாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். நமக்கு ஜாதியை இன்னும் வளர்த்து கொண்டே இருப்பவர்கள் யார் என்னன்னா, நம்மகிட்ட ஓட்டு வாங்குற அனைவருக்குமே இதை சொல்கிறேன், ஓட்டு வாங்குற அனைவருமே நம்மளை ஜாதியாக வைத்திருக்கிறார்கள். ஏமாப்ல நம்ம ஜாதி இல்லை அப்படின்னா நம்ம அப்படியே சரி ஓகே ஆமாம் நம்ம ஜாதிக்கார பையன் ஓட்டை போட்டுருவோமே, எலெக்ஷன் வேறு வருது, அப்படி தான் போயிட்டுருக்கோம் இது வரைக்கும். அதாவது ஆயிரம் பேர் சேர்ந்து பத்து பேரை தேர்ந்தெடுக்கிறோம். அந்த பத்து பேர் சரியில்லை அப்படின்னா நம்ம ஆயிரம் பேர் சேர்ந்து அதை நம்மளால் மாற்றவே முடியல. காரணம் என்ன தெரியுமா? அங்கே முதல்ல நிற்கிறது ஜாதி, ரெண்டாவது நிற்கிறது மதம், மூணாவது நிற்கிறது மொழி, இனம். இதெல்லாம் ஒன்றும் வேணாம் சாமி. நம்ம இனத்தையும் பாதுகாக்க வேணாம், நீங்கள் மதத்தையும் பாதுகாக்க வேணாம், ஒன்றையுமே பாதுகாக்க வேணாம். நீங்கள் மனுஷனாக இருங்க போதும். மனிதனாக எல்லோரும் மனுஷனாக வாழ்றேன்னு முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், நமக்கு எதுவுமே தேவைப்படாது. இதற்கு முன்பாக மதத்தை தூக்கி பிடித்தவர்கள், இதற்கு முன்பாக ஜாதியை தூக்கி பிடித்தவர்கள் எல்லாம் என்ன ஆகிட்டாங்க? எல்லாரும் ஜெத்தா சுடுகாடு தான், ஒன்றும் இல்லை. இப்போ என்ன, இவங்களுக்கு இந்த நோய் வரும், இவங்களுக்கு இந்த நோயே வராது அப்படின்னு எதாவது இருக்கான்னு சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் வீர வளைஞ்ச பரம்பரை அப்படின்னு. ஒரு விளைஞ்ச பரம்பரையும் இல்லை. ஒழுங்காக தண்ணி குடிக்காம விட்டா கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும். இயற்கையை நீங்கள் சரியாக பாதுகாக்க முட்டிங்கன்னா எல்லாம் வீணாக போயிடும். அதனால் இதெல்லாம் நம்பாதீங்க, அந்த ஜாதி மதம் இதெல்லாம் நம்பாதீங்க. இறைவனை வணங்குவோம். இறைவன் அப்பழுக்கற்றவன். எங்கேயோ ஒருத்தர், நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம், இருந்தாலும் திரும்பவும் சொல்கிறோம். தண்ணீர், தண்ணீரை தண்ணீர் என அழைக்கலாம், தண்ணீரை ஆங்கிலத்தில் வாட்டர் என அழைக்கலாம். ஒரு சயின்டிஸ்ட் ஹெச் டூ ஓ அப்படின்னு அழைப்பார். அதே போல் தண்ணீரை நீங்கள் ஹிந்தியில் வந்து பானின்னு சொல்லலாம், கேரளாவில் வெள்ளம்னு சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாம். தண்ணியை பானின்னு சொல்லலாம், வாட்டர்னு சொல்லலாம், நீலுன்னு சொல்லலாம், நீங்கள் வெள்ளம்னு சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாம். நீங்கள் சொல்கிறக்காக தண்ணியோட சுவை மாறவே மாறாது. இப்போது நான் வந்து தண்ணீரை தண்ணீர்னு அப்படி அழைக்கிறேன், தண்ணி தண்ணி கொடுங்கன்னு கேட்குறேன். ஒருத்தர் வந்து பானி கொடுங்கன்னு கேட்குறாரு. இப்போ என்ன தண்ணி கலர் மாறிடுமா? அவருக்கு வேறு கலர், எனக்கு வேறு கலர் மாறுமா? மாறாது இல்லை. ஒருத்தர் வந்து நீள் வேணும்னு கேட்குறாரு, ஒருத்தர் வந்து வெள்ளம் வேணும்னு கேட்குறாரு. சேட்டா கொஞ்சம் வெள்ளம் கொடுக்கும் அப்படின்னு கேட்குறாரு. ஒருத்தர் வந்து நீள் கேட்குறாரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் வேறு லாங்குவேஜில் சொல்கிறதுனால தண்ணியோட தன்மை என்ன மாற போகுதா? இவருக்கு இனிச்சு இவருக்கு புளிக்க போகுதா? கிடையவே கிடையாது. இறைவன் இயற்கையானவன், இயற்கையே இறைவன். அவர்கள் அல்லாஹ் என்கிறார்கள், நாம் சிவபெருமான் என்கிறோம். அவ்வளோதான், அவ்வளோதான் விஷயமே. அவங்க வந்து அல்லாங்கிறாங்க, அல்லாஹ் என்றால் இறைவன் மிகப்பெரியவன், எங்கும் நிறைந்தவன். நாமளும் அதானே சொல்லிட்டு தெரியுதோம். அதனால கடவுளை வச்செல்லாம் சண்டை போடக்கூடாது. மதத்தால் மொழியால் இனத்தால் நம்ம பிரியாமல் இந்த ரமலான் தினத்தில் உலகமெங்கும் அமைதி நிலவ வேண்டும். உலகளாவிய நம் அனைவருமே மனிதர்கள் என புரிந்து கொள்ள வேண்டும். நான் தன்னுடைய எதிரில் இருப்பவனும் மனிதன்தான், அவனுக்கும் உணர்வுகள் இருக்கிறது, அவனும் மனிதனாக இந்த பூமியில் பிற பிறந்திருக்கிறான். இங்கே வாழ்வதற்கு அவனுக்கும் எல்லா வகையிலுமே உரிமை இருக்கிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு தனி மனிதனும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இனிய ரமலான் நோன்பு தினத்தில் திரு அப்பாஸ் அண்ணன் அவர்களுக்கும் அவருடைய துணைவியாருக்கும், திரு அப்சாலி அவர்களுக்கும் அவருடைய துணைவியாருக்கும், நம்மளுடைய ஹுசைன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும், இன்னும் நம்மளுடைய சையத் இப்ராஹிம் அவருடைய குடும்பத்தார், அதே போல் நீங்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தராக நான் பேர் சொன்னேன்னு வச்சுங்க, ஒரு ஆயிரம் பேர் சொல்ல வேண்டியிருக்கும். அதனால் உலகளாவிய இஸ்லாமிய அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த ரமலான் தின நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இயன்றதை செய்யுங்கள், இல்லாதவர்களுக்கு எல்லோரையும் சகோதரமாக பாருங்கள், எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என இன்னைக்கு போய் பள்ளிவாசலில் தொழுதுட்டு வாங்க. நீங்கள் நீங்கள் வேண்டிக்கிறது எங்களுக்கு வந்து சேருது. நான் எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்கள்லாம் நல்லா இருக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். அன்பர்களே, எல்லோரும் போகலாம். அதாவது எனக்கு இந்து மதத்திலே ஒரு பெரிய கான்ட்ரவர்சி இருக்கிறது. இந்துக்கள் அல்லாதவர்கள் இந்த கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சில இடங்கள்லாம் போர்டு வச்சுருக்கிறீங்க. அப்புறம் எப்படி அவங்க உள்ளே வந்து தெரிஞ்சுப்பாங்க? மத கலவரம் பண்ணணும்னு நினைக்கிறவன் கோயிலுக்குள்ளே வரமாட்டான் தெரியுமில, கோயிலுக்கு வெளியே நின்று தான் கலவரம்லாம் பண்ணுவான். அதனால் எல்லா இடத்துக்கும் எல்லாரும் போகலான்னு சொல்லுங்கள். வந்து எல்லாரும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். பல இஸ்லாமியர்கள் ஆர்வமாக போய் முருகனை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தைப்பூசம் malaysia வில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் பேர் வந்து இஸ்லாமியர்கள் வந்து சாமி கும்பிட்டாங்கன்னு ஒரு கருத்து கணிப்பு சொல்லுது. நாற்பது லட்சம் பேர், நாற்பதாயிரம் பேர் இல்லை, நாற்பது லட்சம் பேர். இதை நினச்சி பாருங்களேன், இது எப்பேற்பட்ட விஷயம் இது. முருகனை போய் அவங்க வணங்கிட்டு வராங்க. அவங்க அல்லாவையும் முருகனையும் ஒன்றாகத்தான் பார்க்கிறார்கள். நானும் அல்லாவையும் சிவபெருமானையும் ஒன்றாகத்தான் பார்க்கிறேன். நாகூர் அனிபா வார்த்தைகளில் எனக்கு மிகவும் பிடித்த விஷயம், இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், அல்லல் படும் மாந்தர்களை அயராதீர்கள், அல்லாவின் பேரருளை நம்பி நில்லுங்கள். அதனால் எல்லோரும் அல்லாவிடம் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. உங்கள் குழந்தைகள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நாங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கங்க. ரொம்ப பேர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இந்த நாளை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு அங்கே நிறைய பிரியாணி செய்வாங்க அப்படின்னு சொல்லி நான் நான்லாம் வந்து தென்னரசாக இருக்கும்போது நீங்கள் நிறையா பிரியாணியெல்லாம் வரும், ரொம்ப சந்தோஷமாக பிரியாணி சாப்பிட்ட நாட்கள்லாம் உண்டு. ஸோ இப்போ நம்ம அதுலேருந்து வெளியில் வந்துட்டோம். அதுலேருந்து உணவுக்கு உயிர் கொள்ளாத நோன்புலேருந்து வெளியில் வந்துட்டோம். அதனால் நமக்கு அவங்களுடைய அன்பை மட்டும் இப்போதைக்கு நம்ம வாங்கிக்கிறோம். ஸோ இந்த நாளில் வந்து நான் வெளியில் இருக்கிறதுனால தேவராயம்பாளையம் பள்ளிவாசலுக்கு என்னால் போக முடியல. ஆனால் வருடா வருடம் அங்கே என்னுடைய நெருங்கிய நண்பர்களோடு கலந்துரையாடுவது வழக்கம். என்னுடைய நீண்ட கால நண்பர் வேலம்பாளையம் காஜாபாய் அவர்களுக்கும் இந்த ரமலான் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க, எல்லோரும் ஒன்றாகவே இருப்போம், ஒன்றாகவே பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabananthar.